Yazharuvi Farm House நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய சிட்டிக்குள்ளே இருக்கிற லைஃப் வந்து ஒரு சிலருக்கு சிட்டி லைஃப் பிடிச்சிருக்கும், பெரும்பாலானோருக்கு வந்து பார்த்திங்கன்னா கிராமத்து லைஃப் தான் பிடிச்சிருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு வந்து எங்களுடைய கிராமத்து லைஃப்பை வந்து காட்ட போகிறோம். இங்கே பாருங்கள், இது வந்து ஒருங்கிணைந்த பண்ணை விவசாயம் அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா இங்கே தோட்டத்தெல்லாம் பார்த்திங்கன்னா பக்கத்து பக்கத்தால் அந்த அங்கம் பங்காளின்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி வந்து தோட்டம் வந்து சுற்றி இருக்கும். இது வந்து எங்களுடைய தோட்டம் வந்து மலை அடிவாரத்தில் இருக்குது. மலை அடிவாரம் பாருங்கள், இது வந்து ரொம்பவே மலை அடிவாரத்தில் இருக்குது. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் பாலமலைன்னு சொல்லுவோம் பாருங்கள். இந்த சேலம் மாவட்டம் இதுதான் பாலமலை, இது அடிவாரத்தில் இருக்குது. இந்த பக்கம் கொளத்தூர், மேட்டூர், கொளத்தூர் இந்த பக்கம் போனால் மாதேஸ்வரன் மலை வந்து ஒரு 50 கிலோமீட்டரில் இருக்குங்க. இந்த லைன், இந்த மலை வந்து கொளத்தூர் ப்ளஸ் குருவரெட்டியூர் கனெக்ட் பண்ணுற மலைங்க. கொளத்தூர்லேருந்து குருவரெட்டியூர் வரைக்கும் கனெக்ட் பண்ணுற மலை. அந்த மலை அடிவாரத்தில் தான் எங்கள் தோட்டம் இருக்குது பாருங்க. ஒருங்கிணைந்த பண்ணை விவசாயம் மாதிரி. இது நீங்கள் பார்ப்பீங்க பார்த்தீங்களா, அந்த கொள்ளு அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? நம்ம சளி பிடிச்சிச்சுன்னா கொள்ளு ரசம் வச்சு குடி, சளி சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்கள். இதுதான் வந்து கொள்ளு தோட்டம். பெரும்பாலுக்கு வந்து கொள்ளு ஓகே, கொள்ளு தெரியும். ஆனால் அது வந்து எப்படி விளையுது அப்படின்னு பெரும்பாலானோருக்கு தெரியாது. அதை தான் உங்களுக்கு காட்டுறேன். இது கொள்ளு தோட்டம் பாருங்கள், கொள்ளு காய் பாருங்கள், இதான் கொள்ளு காய். இது வந்து ப்ராசஸ் வந்து நிறையா இருக்குது. இப்போ ஒரு ஏக்கர் போடுறோம் அப்படின்னா குறைஞ்சது ஒரு 50 கிலோ 100 கிலோ கூட எடுக்க முடியாது. இதை கொள்ளு, அதனால தான் கொள்ளோட ரேட்டு வந்து அதிகமாகவும் இருக்குது. இதை கொள்ளு தோட்டம் ஃபுல்லாகவே பாருங்கள். அது பக்கத்தால் மக்காச்சோள தோட்டம். இது மலை அடிவாரத்தில் இருக்குங்காட்டி இந்த காட்டு பன்னிங்க ராவடி இருக்குது பாருங்கள். காட்டு பன்னியெல்லாம் வந்து காட்டை வந்து நாஸ்தி பண்ணிட்டு போயிடும். பெரும்பாலும் விவசாயிகளுக்கு வந்து இந்த காட்டு பன்னியோட ராவடி தான் பாருங்க. இதெல்லாம் காட்டு பன்னி வந்து காட்டு பன்னி வந்து அட்டகாசம் பண்ணிட்டு போனது இந்த கொள்ளு தோட்டத்தில். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு வந்து காட்டு பன்றிகள் வந்து இந்த கொள்ளுக்காட்டை வந்து நாசம் பண்ணிட்டு போயிட்டுருக்கு அப்படின்ட்டு. இந்த மாதிரி தான் எந்த விவசாயம் பண்ணாலும் இந்த காட்டு பன்னிங்களோட அட்டூழியம் வந்து தாங்க முடியாதுங்க. பாருங்க, இந்த மாதிரி ஒரு விவசாயம் பண்ணும்போது இந்த மாதிரி காட்டு பன்னிகளோ இல்லை மான்கள், மயில் இது எல்லாமே வந்து இந்த மலையில் இருக்குது பாருங்கள். காட்டுப்பன்னி வந்து எந்த அளவுக்கு தோட்டத்தை வந்து நாசம் பண்ணிட்டு போயிட்டுருக்கு அப்படின்ட்டு. இந்த காட்டுப்பன்னிகள் வந்து இந்த கோரக்கிழங்குன்னு சொல்லுவாங்க பாருங்கள், இந்த கோரை, இதில் வந்து இந்த கோரை செடி இருக்கும். இந்த கோரைக்கிழங்கை வந்து எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி வந்து எல்லாம் வந்து காட்டை வந்து நாசம் பண்ணிட்டு போயிடும். இது ஃபுல்லாகவே உங்களுக்கு பார்த்தா தெரியும்.
கிளையாகாயம் போனாலும் வேறென்று
பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து நாசம் பண்ணிட்டு போயிட்டுருக்கு அப்படின்ட்டு. பக்கத்தால் வந்து மக்காச்சோள தோட்டம். இந்த காட்டு பன்னிகள் வந்து இந்த கொள்ளுக்காட்டில் வந்து நாசம் பண்ணங்காட்டி பரவாயில்ல, இதே வந்து மக்காச்சோளத்து காட்டில் வந்து நாசம் பண்ணி இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப இதாக போயிடும்.
ஆகாயம் போனாலும் வேறென்றுமே.
அதுக்கு ஒரு கால் வேறு வருது. இப்படிதாங்க கிராமத்து சைடில் வந்து தோட்டம் எல்லாமே இப்படி தான் இருக்கும். அதாவது ஒரு 5 ஏக்கர் இருக்குது, 3 ஏக்கர் இருக்குன்னா எல்லா பயிரும் வந்து ஒரே மாதிரி பண்ண மாட்டாங்க. பாதி பாதி பயிர் தான் பண்ணுவாங்க. பாதினா ஒரு ஏக்கர் வந்து ஒரு பயிரும், இன்னொரு ஏக்கர் வந்து இன்னொரு பயிரும், அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. இதில் பாதி வந்து மக்காச்சோளம் போட்டிருக்கோம். இதில் பாதி வந்து இது போட்டிருக்கிறது வந்து எங்கள் சித்தப்பா வீட்டார் வந்து கொள்ளு போட்டிருக்காங்க. இது கொள்ளு பயிர். இதாங்க கிராமத்தில் இருக்கிற லைஃபு. பாருங்கள் ஃபுல்லாகவே. இதுலேயே வந்து கொய்யா மரம், மாமரம் எல்லாமே இருக்கும். நாங்கள் வச்சுருக்கிறதுல கொய்யா பழம், மாமரம் 2 இருக்குது பாருங்கள். இது வந்து மாமரம், இது வந்து கொய்யா மரம். இதுலேயே தோட்டத்துலேயே இருக்கும். இந்த சீத்தாப்பழம்னு சொல்லுவோம் தெரியுங்களா, சீத்தாப்பழம் அந்த செடியும் வந்து இருக்குது. இது ஒரு மாமரம், இது வந்து கொய்யா மரம். இப்போ தான் வந்து காய் விட்டுட்ருக்குங்க. இப்போ தான் பிஞ்சு நிறைய இருக்குது. அந்த காய்கள் வந்து இப்போ தான் விட ஆரம்பிச்சிருக்கு. இது ஃபுல்லாகவே மக்காச்சோள தோட்டம். நான் ஆல்ரெடி நம்மளுடைய சேனல்லேயே வந்து பதிவு போட்டிருந்தேன். மக்காச்சோளம் எந்த அளவுக்கு வந்து நாங்கள் வந்து பயிர் நடுறோம் அப்படிங்கிறது. அது மக்காச்சோளம் வந்து மக்காச்சோளம் நட்டதுலேருந்து அது மக்காச்சோளம் அறுவடை வரைக்கும் என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன்.
இப்போ நான் முன்ன காட்டினோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி காட்டு பன்றிகள் வந்து இந்த மக்காச்சோளத்தில் வந்து பூந்துருச்சு அப்படின்னா, இப்போ ஒரு 3 மாதம் விவசாயம் அந்த மக்காச்சோளம். இந்த 3 மாதம் விவசாயத்தில் வந்து மக்காச்சோளத்தை வந்து ரொம்ப பாதுகாக்கணும். இல்லை காட்டு பன்றிகள் வந்து பூந்துருச்சு அப்படின்னா மக்காச்சோளம் எல்லாமே வேஸ்ட் ஆயிரும். நம்ம போட்ட முட்டு வலி கூட எடுக்க முடியாதுங்க. அதுதான் விவசாயத்தில் வந்து இருக்கிற ரொம்ப பெரிய சவால். இந்த மலையடிவாரத்தில் இருக்கிறது பிரச்சனை கிடையாது. மலையடிவாரத்தில் இந்த மாதிரி காட்டுப்பன்றிகள் அட்டகாசம் வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக விவசாயத்தில் வந்து எடுக்கவே முடியாது. இதெல்லாம் விவசாயிகளோட கஷ்டம் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்மளுடைய லைவில் வாட்ச் பண்ண அனைவருக்கும் நன்றி, வணக்கம், thank you.